எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புத்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிருத்திகை நட்சத்திரம். நல்ல நேரம் காலை ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் ஒன்றரை மணி முதல் ரெண்டரை மணி வரை, இரவு ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. குளிகை நேரம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. இன்றைய திதி துவிதிய திதி, நட்சத்திரம் கீர்த்திகை நட்சத்திரம், யோகம் சௌபாக்கியம் மாலை ஆறு நாற்பது மணி வரை, பின்பு சோபனம். கரணம் பாலவம் காலை பத்து மணி வரை, பின்பு கவலவம். சந்திராஷ்டமம் சித்திரை நட்சத்திரம். கிரக நிலவரம்: மேசத்தில் சூரிய பகவான், ரிஷபத்தில் சந்திரன் மற்றும் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய் பகவான், சிம்மத்தில் கேது பகவான், கும்பத்தில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான், மீன ராசியில் புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான். இன்னைக்கு சந்திர தரிசனம். பொதுவாக அந்த சந்திர தரிசனத்துல வந்து பார்த்தீங்கன்னா அம்மாட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறது மிக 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 சிறப்பான விஷயம். ஏன்னா அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா புராணத்திலே வந்து மகாபாரதத்துல வந்து பார்த்தீங்கன்னா கௌரவர்கள் இறந்த பிறகு கிருஷ்ணனுக்கு சாபம் கொடுத்தாங்க காந்தாரி. ஸோ கடவுளுக்கே சாபம் கொடுக்குற அளவுக்கு வலிமை உள்ளது யாருன்னா தாய் தான். அப்போ நம்ம பெத்த அம்மாட்ட வந்து நம்மளோட தாயிட்ட வந்து எப்போதுமே சாபம் வாங்கக்கூடாது. அவங்க மனசு சங் சஞ்சலமாகிற மாதிரி நடந்துக்கக்கூடாது. மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி இரண்டு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி ஏழு. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் ஐம்பத்தி அஞ்சு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி இரண்டு, தவிர்க்க வேண்டிய எண் ஐம்பத்தி எட்டு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி ஆறு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி ஒன்று. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூற்றி ஏழு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி எட்டு. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூறு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூற்றி ஒன்று. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூற்றி மூணு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி ஆறு. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ஏழு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூற்றி எட்டு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பதினாறு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி நாலு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பத்து, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி எட்டு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி ஒன்று. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் முப்பத்தி இரண்டு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி மூணு. உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம்.